ஜீவா டுடே நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு செய்தியை, முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வரலாற்றில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்களை பார்த்துட்டு அந்த செய்திக்கு நான் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது ரொம்ப ஆதி காலத்தில் கிரேக்கத்தில் அக்னோடைஸ் அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. எதுக்கு அவங்கள பற்றி இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட உலகின் முதல் பெண் மருத்துவர் என்று அவர்களை சொல்லுகிறார்கள். அவர்கள் காலத்தில் வந்து ஒரு பெண் வந்து மருத்துவ தொழில் படிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. இங்கே மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் இதுதான் பெண்களோட நிலை. நான் சொல்றது கிரேக்க நாட்டில் ஒரு பெண் மருத்துவராக வர முடியாது அங்கே. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆண் மாதிரி வேஷம் போட்டாங்க. வேஷம் போட்டு படித்தாங்க. யாருக்குமே தெரியாது இந்த அம்மா ஒரு பெண்ணுங்கிறது, யாருக்குமே தெரியாது. அதுக்கு அது எப்போ தெரிய வருது அப்படின்னு சொன்னால், ஒரு பிரசவத்துக்கு இவங்க பார்க்க நேரிடுது. அப்போ அந்த பிரசவ பார்க்க வேண்டிய சூழலில் இருந்த குடும்ப பெண்கள் வந்து, நீ ஒரு ஆணாக இருக்கிறதுனால எப்படி உன்னைய உள்ளே விடுறது அப்படின்னு சொல்லி தயங்குறாங்க. அவங்க அப்போ அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்கிறாங்க. இந்த அம்மா உடனே டக்குன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ நான் ஆம்பளை இல்லைங்க, நான் பொம்பளை தான், என்னை விடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பெண்ணுங்கிறது வெளியே வந்துடுது. உடனே அவங்க மேலே ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்க. அது வந்து பெரிய குற்றம் இழைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி, சமூக மரபை மீறி விட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு நடக்குது அந்த நாட்டில். அந்த பெண்கள், அந்த ராஜ குடும்பத்து பெண்களே வந்து இந்த அம்மாவுக்கு சார்பாக வந்து நின்னுடுறாங்க. நின்றுட்டு கண்டிப்பாக வந்து அவங்க எங்களுக்கு மருத்துவராக வேணும், இனிமேல் நாங்கள் எல்லாரும் அவங்கக்கிட்ட தான் மருத்துவம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வரலாற்றில் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதே போல் நீங்கள் நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியே வந்தது. யாராவது மூத்தோர் சிலர் அதை படித்திருக்கலாம். அது என்ன செய்தின்னு சொன்னால், நிம்மின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பொருளாதார தேவை இருக்குது, அது வந்து வறுமை இருக்குது, கடுமையான வறுமை இருக்குது. அது நல்ல உடல் வலு உள்ள பெண். ஆனால் அவளுக்கு கல்வியெல்லாம் இல்லை, கூலி வேலை பார்க்க முடியும். ஆனால் என்ன பிரச்சனைனா, ஒரு பெண்ணுக்கு கூலி வேலை தரமாட்டாங்க. இப்போ உதாரணமாக இப்போ லாரியில் மூட்டை ஏற்றுறாங்க இறக்குறாங்க, அந்த இடத்துல எல்லாம் பெண்ணை விடவே மாட்டாங்க. அப்போ இந்த அம்மாவுக்கும் வந்து அந்த வேலை கிடைக்கல. அப்போ இந்த பெண் யோசிக்குது என்ன பண்ணுறது அப்படின்னோடனே அது ஒரு முடிவு பண்ணுது. தன்னைய ஒரு பெண் ஆண் மாதிரி மாற்றிக்குது. நடை, உடை, பாவனை, ஹேர் கட்டு எல்லாம் வந்து சூப்பராக ஒரு ஆண் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அது அந்த வேலைக்கு போயிட்டு பசங்க கூடயே இருக்குது. ஆனால் யாருக்குமே தெரியாது இது வந்து ஒரு பெண்ணு, பையன் இல்லை அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. கடைசியில் ஒரு சந்தர்ப்பத்தில் இது ஜெண்டரை வந்து தொடர்ந்து மறைக்கிறது கஷ்டம் இல்லைங்களா? அதனால ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கூட இருக்கிற பசங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த ப- பையன் வந்து உண்மையில பையன் கிடையாது, இது ஒரு பொண்ணு அப்படின்னு. அப்புறம் அது வெளியே வந்து செய்தித்தாள்லாம் அது ஒரு பரபரப்பான செய்தியாக வந்தது. உடனே அந்த பெண் வந்து சொல்லுது, எனக்கு வந்து வேலை கிடைக்கல, நான் ஒரு பையனாக இருந்தால் இந்த வேலையெல்லாம் எனக்கு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன் அப்படின்னு வந்து பேட்டி. இது ரொம்ப பரபரப்பாக வந்தது. இப்போ நம்ம தமிழ் ஈழத்தில் பாருங்கள், என்ன நடந்தது? போரில் வந்து புலிகள் இயக்கம் வந்து கடுமையான தோல்வியை சந்தித்த பிறகு அங்கே வந்து ஒரு பெரிய வந்து சிதைவு ஏற்பட்டது. தமிழர்கள் அந்த தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகள் வந்து கிட்டத்தட்ட வந்து காலியான மாதிரியான ஒரு நிலை, வாழ்வாதாரம் இல்லாத ஒரு நிலை. இப்போ ஒரு நாட்டில் ஒரு இனத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஆண்களாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கூலி வேலைக்கு போகிறாங்க. இப்போ பெரிய வசதியோடு இருந்திருப்பாங்க, ஆனால் ஒரு பெரிய சரிவு வந்தால் கூலி. ஆனால் பெண்களால் அப்படி போக முடியலை இந்த சமுதாயத்தில். அதனால பெரும்பாலான பெண்கள் வந்து இது அங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் நம்முடைய நாட்டிலும் எல்லா இடத்துலையும் உள்ள ஒரு பொதுவான உண்மை. இந்த சூழல்ல வேற வழி இல்லாமல் பல பெண்கள் பாலியல் தொழிலுக்குள்ளார தள்ளப்படுறாங்க. சரி, இதையெல்லாம் நான் ஏன் ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனின் பாலின அடையாளம் என்பது அவர்களுடைய வேலைவாய்ப்பை தீர்மானிப்பதாக, அல்டிமேட்டா அந்த வேலைவாய்ப்பை தீர்மானிப்பதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பதாக இந்த உலகமெங்கும் இருந்து வந்து கொண்டிருப்பதை நாம கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுல மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சு எல்லா வேலைகளும் வந்து இருபாலாரும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி நாம் வந்து நகர்ந்துட்டு இருக்கிறோம். அதற்கான ஒரு பெரிய ஆதாரமான ஒரு செய்தியை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற செய்தி நம்முடைய காலத்துக்குரியது, இப்போது நடந்திருப்பது. அது என்னன்னு கேட்டால், ஹைதராபாத்தில் நடந்தது இது. அவங்க வந்து ஒரு IRS ஆஃபீஸர், அதாவது ஒரு விமன் ஆஃபீஸர், ஒரு பெண் அதிகாரி. அவங்க ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க மினிஸ்ட்ரிக்கு. அந்த விண்ணப்பம் என்னன்னு கேட்டால், நான் வந்து ஒரு பெண்ணாக ரெக்கார்ட்ஸில் இருக்குது, ஆனால் நான் ஒரு பெண் இல்லை, நான் ஒரு ஆணாக மாறிட்டேன். அதனால சட்டப்படி என்னுடைய ரெக்கார்ட்ஸில், அதாவது பதிவேடுகளில், அலுவலகம் தொடர்பான பதிவேடுகளில் நான் ஒரு பெண் என்பதை மாற்றி என்னை ஒரு ஆணாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய பேரையும் அனுசையாங்கிறதுலேருந்து அணு கதிர் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பெயர் மாற்றத்தையும் பாலின மாற்றத்தையும் அமைச்சகம் ஏற்றுக்கொண்டு விட்டது, நிதித்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இது வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக நிகழ்ந்திருக்கிறது. இதன் வாயிலாக பாலின வேறுபாடுகள் எல்லா பிரச்சனைகள்லையும் ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதைத்தான் வந்து பெரியார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், உடை பற்றிய கேள்வி வரும்போது பெரியார் என்ன சொன்னாரு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரி உடை கொடுங்க, ஏன் எல்லா இடத்துலையும் இவங்க ஆண் இவங்க பெண்ணுன்னு அடையாளப்படுத்துகிற உடைகளை கொடுக்குறீங்க அப்படின்னு பெரியார் கேட்டார். எனவே பாலின அடையாளம் என்பது அனைத்து இடங்களிலும் அனைத்து பணிகளுக்கும் தேவையான ஒரு அடையாளம் அல்ல, அது ஒரு ஒரு தவிர்க்க இயலாத ஒரு பிரச்சனை அல்ல என்கின்ற ஒரு மகத்தான நாகரீக சமுதாயத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இப்ப சில செய்திகள் வருது, பல பெண்கள் வந்து இன்னைக்கு பொது வெளியில நடந்து கொள்வது ஒரு பெரிய பிரச்சனையாக வருது. உதாரணமா வந்து இப்போ நீங்க பூஜா அப்படிங்கிற ஒரு அம்மையாரை பத்தி நே- நேற்றும் இன்னைக்கும் வந்து நிறைய பேசப்பட்டு கொண்டிருக்கு. அவங்களும் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வு பெ- இளம் அதிகாரியாக தேர்வு பெற்றிருக்கிறாங்க. ஆனா அவங்க ரொம்ப வந்து அத்துமீறி தங்களுடைய அதிகார வரம்புகளை மீறி நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா அரசாங்கம் அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை பணிமாற்றம் செய்திருக்கிறது. நான் வந்து என்ன சொல்ல விரும்புறேன்னா, பெண் முன்னேற்றம், பெண் விடுதலை என்பதை இப்படி ஒரு பொது வெளியில் தன்னை ஒரு மிக ஆடம்பரமான அதிகாரமிக்கவராக பொது வெளியின் வரம்புகளை மீறி நடந்து கொள்பவராக காட்டிக்கொள்வதன் மூலமாக பெண் விடுதலையையோ பெண் முன்னேற்றத்தையோ நாம் அடைய முடியாது. அதற்கு மாறாக நாம் கடந்து வந்திருக்கிற பாதைகள் எப்படிப்பட்டவை, இன்னைக்கு அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க பாருங்க, ஜெண்டர் மாறிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, பாலினத்தை மாற்றிக்கொள்வதற்கு உரிமை இருக்கு. இது வந்து இதுல அந்த கோரிக்கை வைத்து அவர்கள் வெற்றி பெற்றிருப்பது வந்து இந்தியாவிலேயே முதல் முறை. எனவே அது ஒரு மிகப்பெரிய சாதனை. நாம வந்து பெண்களுக்கு, வளரக்கூடிய பெண்களுக்கு என்ன சொல்றோம்னா, ஆழமாக நம்முடைய வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும், வரலாற்று ரீதியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அதற்கு மாறாக ஒரு பரபரப்பு செய்திகளுக்கு நாம வந்து இடம் கொடுக்கணும், நம்முடைய நாம் வந்து ஒரு அதிகாரமிக்கவராக நம்மை காட்டிக்கொள்வதன் மூலமாகத்தான் நாம் விடுதலை அடைந்தவராக நாம் கருதப்படுவோம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி இளம் பெண்கள் திசை திரும்பி விடக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் சொல்ல வர செய்தி. இன்னும் கூட நிறைய பெண்களை பற்றிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம், பார்ப்போம்.